வணக்கம். திமுகவில் இருந்து வெளியே வந்த Puratchi thalaivar MGR தன்னோட பரம அரசியல் எதிரியாகவே Kalaignar Karunanidhi யை எண்ணினார். தனது கடைசி மூச்சு வரை அவர் அந்த எதிர்ப்பை கைவிடவில்லை. அதன் பின் வந்த செல்வி Jayalalitha பற்றி சொல்லவே வேண்டாம். Kalaignar Karunanidhi யின் நிழல் கூட தன் மீது பட அவர் அனுமதிக்கவில்லை. தீமையின் இருப்பிடமாகவே அவரை கருதினார். ஆனால் இப்போது இருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கோ சில சமரசங்கள் இருக்கின்றன. தன் மீதான வழக்குகள் தோண்டப்பட்டு விடுமோ என்ற பயம் அவருக்கு. அதனால் திமுக எதிர்ப்பை ஊடகங்களில் மட்டுமே வெளிக்காட்டுகிறார். அதனாலேயே அதல பாதாளத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது இன்றைய அதிமுக. அதே சமயத்தில் சரியான நேரத்தில் தமிழக பாஜக தலைவரான Annamalai நீர்த்து போன திமுக எதிர்ப்பை கையில் எடுத்தார். அதுதான் மூன்று சதவீதமாக இருந்த பாஜகவின் வாக்கு வங்கியை பன்னிரண்டு சதவீதமாக கடந்த தேர்தலின் போது உயர்த்தியது. இந்த நிலையில்தான் Kalaignar Karunanidhi யின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிடுகிறது மத்திய அரசு. அதில் Kalaignar Karunanidhi முழு மூச்சை எதிர்த்த இந்தி எழுத்துக்கள் இருப்பதும் அதனை இன்றைய திமுக ஏற்றுக்கொண்டதும் தனிக்கதை. இதன் வெளியீட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath singh. ஊழலின் ஊற்றுக்கண்ணே Kalaignar Karunanidhi தான் என்று வர்ணிக்கும் பாஜக இப்போது நாணயமாக வெளியிடுவது சரியா என்ற கேள்விகள் எழுந்தாலும் Rajnath singh மத்திய அமைச்சர் என்பதால் அவர் கலந்து கொள்வதை ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளலாம். தமிழகத்தைச் சேர்ந்த மத்திய அமைச்சர் L Murugan கூட இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாம், தவறில்லை. ஆனால் இந்த நிகழ்ச்சியில் தானும் கலந்து கொள்வதாக தெரிவித்திருக்கிறார் தமிழக பாஜக தலைவர் Annamalai. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அழைத்ததாலேயே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதாக தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு செய்திருக்கிறார். இதுதான் இப்போது பாஜக தொண்டர்களிடையே பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழக பாஜகவின் எதிர்காலமே திமுக எதிர்ப்புத்தான் என்கிற போது Annamalai க்கு இந்த நாகரிக அரசியல் தேவையா என்று கேள்வி எழுப்புகிறார்கள் பாஜக தொண்டர்கள். கேள்வியில் நியாயம் இல்லாமல் இல்லை. இன்றைய தமிழக அரசியல் சூழ்நிலையில் அதிமுகவின் ரத்தத்தின் ரத்தங்களை விட பாஜகவின் சங்கிகளைத்தான் தங்களது எதிரிகளாக கருதுகிறார்கள் திமுகவின் உடன்பிறப்புகள் என்பதுதான் உண்மை. சமூக வலைத்தளங்களும் அப்படித்தான் இரண்டுபட்டு கிடக்கிறது. அப்படி இருக்கையில் Annamalai இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதை பெரும்பாலான பாஜக தொண்டர்கள் எதிர்ப்பதில் வியப்பேதும் இல்லை. Annamalai கூட திமுக எதிர்ப்பில் உறுதியாகத்தான் இருக்கிறார். அதில் மாற்று கருத்து ஏதும் இல்லை. இருப்பினும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது கொஞ்சம் நெருடலாகத்தான் இருக்கிறது. இதில் ஏதேனும் அரசியல் கணக்குகள் இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஏதோ நல்லது நடந்தால் சரி. நன்றி.